வணக்கம், நான் தேவா. பிரபஞ்சத்திடம் சென்று சேர்ந்து விட்டது, அதை எப்படி தெரிந்து கொள்வது? அது நம்ம வேலை இல்லை, அது நம்மளால் செய்யவும் முடியாது. நீங்கள் மனசார கேட்டுட்டீங்களா, நான் சொல்லிட்டேன்ப்பா அப்படின்னு ஒரு ரிலாக்ஸேஷன் உங்களுக்கு வந்தால் போதுமானது. இது எல்லாமே நம்ம பயத்தோட வெளிப்பாடு. எங்கே நம்ம கேட்டது யூனிவர்ஸுக்கு போய் சேராமல் போயிடுமோ, அதனால நடக்காமல் போயிடுமோ. ஒரு சிம்பிள் விஷயம் நான் சொல்கிறேன், அதை நான் அனுபவித்ததை அதை நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன். நாம் எதை உருவாக்குற நினைக்கிறோமோ அதுக்கு நாம் அடிமையாக கிடக்கிற வரைக்கும் அதை நம்மளால் உருவாக்க முடியாது. இது உண்மை. ஏன்னா இது இல்லாமல் வாழ முடியாது, இது இல்லாமல் இருக்க முடியாதுங்கிற எண்ணம் வரும்போது தான் இந்த அடிமைத்தனம் நமக்குள்ளே வந்துடும். அப்படி நீங்கள் அடிமையாக கிடந்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒவ்வொரு சின்ன விஷயம், ஒரு சின்ன விஷயம் கூட அப்படி தப்பாக போச்சு, அதுவும் நாம் எதிர்பார்க்காத மாதிரி ஏதாவது ஒரு சின்ன நிகழ்வு நடந்தால் கூட மனசு பதறிடும். காரணம், நமக்கு அது நம்மளை விட அது ரொம்ப பெருசு. ஆனால் நமக்கு அது அவ்வளோ பெரிய விஷயம் இல்லை, பிரபஞ்சத்துக்கு அது விஷயமே இல்லை. அப்போது உண்மையை நாம் எங்கே புரிஞ்சுக்கணும்? முதல்ல நம்ம பார்க்க வேண்டியது, இதுதான் வாழ்க்கை, இதுதான் நான் இதுக்கு போய் அடிமையாக கிடக்கிறேன்னா, அடிமையாக நம்ம ஒரு விஷயத்துக்கு அடிமையாக இருந்து அந்த விஷயத்தை நம்ம ஆள முடியுமா சொல்லுங்கள்? அந்த அடிமைத்தனத்திலிருந்து நம்ம வெளியே வரணும், அந்த பற்றிலிருந்து நாம் வெளியில் வரணும். நமக்கு இது தேவை, அதனால நம்ம உருவாக்குறோம். இது இல்லைன்னா ஒன்றும் விஷயம் இல்லை, அடுத்து என்ன பண்ணணுமோ பண்ணிக்கலாம். எப்போ ஒருத்தருக்கு எதுவுமே தேவைப்படலையோ அப்போ அவர் எல்லாத்தையும் உருவாக்குற சக்தி அவருக்கு வருது. அதுக்கு காரணம் அவர் பற்று விட்டதுனால இல்லை, தன் அடிமைத்தனத்தை உடைச்சதுனால. அப்போதான் அந்த ஆளுமையும் வலிமையும் நமக்கு கிடைக்கும். அதனால கொஞ்சம் இந்த வழியில யோசிச்சு பாருங்க. நாம் எதுக்கும் அடிமையாக கிடக்க வேண்டாம், நம்மளால் எல்லாத்தையும் உருவாக்க முடியும். இந்த உறவு இப்படி தான் இருக்கணும், இந்த நிகழ்வு இப்படி தான் இருக்கணும், எனக்கு பொருளாதாரம்னா இப்படி தான் இருக்கணும், என்னோட பையன் இப்படி தான் இருக்கணும், என்னோட கணவர் இப்படி தான் இருக்கணும், இப்படி இல்லைன்னா நான் நிம்மதியாக இருக்க மாட்டேன்னு நாம் நினச்சிட்டு இருக்கோம். நாம் இது எல்லாத்தையும் ஆள்றோன்னு இல்லை, அது எல்லாம் சேர்ந்து நம்மளை ஆண்டுக்கிட்டு இருக்கு. அதனால தான் நமக்கு இவ்வளவு குழப்படி, இவ்வளவு கவலை, இவ்வளவு ஸ்ட்ரெஸ்ஸு எல்லாமே. அதனால் இது இதிலிருந்து நம்ம வெளியில் வரலாம். இதெல்லாம் இல்லைன்னா இப்போ என்னன்னு ஒரு தடவை யோசிச்சு பாருங்களேன். ஒரு பெரிய ரிலாக்ஸ் வரும். உண்மையான தைரியங்கிறது நினச்சது கிடைக்கும் அப்படிங்கிறதுல இல்லை, கிடைக்கலனாலும் நான் வாழ்வேன், அடுத்து என்ன அதை உருவாக்குவேன், அந்த தைரியம்தான் எல்லாத்தையும் செய்ய வைக்கும். அதனால் அந்த ஒரு முனைப்போடு நம்ம முன்னேறுவோம். ஏன்னா படைச்சதே நம்ம கூட தான் இருக்கு. அந்த தைரியம் போதாதான் நமக்கு?
நன்றி. மனம் பிறர் நம்மை அலட்சியம் செய்யும் போது சிலாகிக்கும் போதும் நம் சுய சிந்தனை சிறப்புடன் அமைய மாட்டேன் என்கிறது. திட சிந்தனையும் மனமும் உடலுமே நேர்மறையாக இயங்க மறுக்கின்றது. என்ன செய்ய ஐயா? மற்றவங்க கிட்ட இருந்து ஒரு அங்கீகாரத்தை எதிர்பார்க்கிற வரைக்கும் இந்த மனநிலைமை நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. மற்றவங்க நம்மளை இப்படி தான் பார்க்கணும், இப்படி தான் நடந்துக்கணும், நம்மளை புரிஞ்சுக்கணும். நம்ம செய்கிற ஒவ்வொரு முயற்சியும் இந்த மாதிரி ஒரு மனநிலைமையை உருவாக்கும். அதனால் நமக்கு மற்றவங்க கிட்ட இருந்து அங்கீகாரம் தேவைப்படாத போது, மதிப்போ மரியாதையோ தேவைப்படாத போது நம்ம ரொம்ப நிம்மதியாக இருக்கலாம். இந்த பிரச்சனைகள் எதுவுமே இல்லை. எதிர்பார்ப்பு தான் இந்த மாதிரி விஷயங்களை உருவாக்குது. அதனால் பரவாயில்லை, அலட்சியம் பண்ணால் இப்போ என்ன, நம்ம அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கரும் இல்லை. ரொம்ப கொண்டாடினாங்கன்னா அப்பவும் தெரியும் நம்ம அவ்வளோ பெரிய அப்பாட்டக்கர் இல்லை அப்படி. அதனால் ஃப்ரீயாக விட்டுறலாம். நாம் யாருன்னு நமக்கு தெரியும். நம்மளால் முடிகிற விஷயங்களும் நிறைய இருக்குது, முடியாத விஷயங்களும் நிறையா இருக்குது. முடிகிற விஷயங்களை சந்தோஷமாக முடிச்சுக்கிட்டு இருக்கிறோம். முடியாத விஷயங்களை நோக்கி முடிகிறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். இது போதும். நம்மளை பற்றி நமக்கு தெரிஞ்சால் போதும். உண்மையை சொல்லணும்னா நமக்கு மட்டும்தான் தெரியும், வேறு யாருக்கும் தெரிய வாய்ப்பில்லை. இதை அனுபவபூர்வமாக உணர்ந்துட்டீங்க அப்படின்னா நீங்கள் நிம்மதி அடைஞ்சிருவீங்க. உண்மையை சொல்லணும்னா மற்றவங்க இம்ப்ரெஸ் பண்ணணும்னோ, மற்றவங்க முன்னாடி ஒரு இமேஜை உருவாக்கணும்னோ, மற்றவங்களுக்காக மற்ற விஷயங்களை வெளிப்படையாக ஏதோ ஒன்றா நம்ம இருக்கணும்னு இந்த சிந்தனைகள்லேருந்து விடுபடுறது தான் முதல் சுதந்திரம். மற்றவங்க என்ன நினைப்பாங்க, அவங்க அபிப்பிராயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்காம நாம் என்ன செயல் செய்கிறோம், அதை நம்ம சரியாக செஞ்சிட்டோமா, அதுக்கான விளைவில் நம்ம மதிக்கப்படுறோமா மதிக்கப்படலையா, இது எல்லாத்தையும் விட்டுட்டு நம்ம வேலையை நம்ம சரியாக செஞ்சோமான்னு மட்டும் என்னைக்கு நீங்கள் பார்க்க ஆரம்பிக்கிறீங்களோ அது உண்மையிலேயே பெரிய சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை உணர்ந்துட்டீங்கன்னா அப்புறம் மக்கள் என்ன நினைச்சா என்ன, உங்களுக்கு அதை பற்றின கவலையே வராது. நன்றி. கணவர் அதிகமாக ட்ரிங்க்ஸ் பண்ணுறார், அதை நிறுத்த நான் ஏதாவது பண்ண முடியுமா? பிரபஞ்சம் ஹெல்ப் பண்ணுமா? இதில் இருக்கிற கவனத்தை முதல்ல எடுத்துருங்க. ஏன்னா என்ன பண்ணாலும் அவர் ட்ரிங்க்ஸ் பண்ணுறதை நிறுத்த போகிறார், நிறுத்த முடியாது. அது அவராக திருந்தி மனம் மாறி வரணும். ஆனால் ஒரு விஷயம் நம்மளால் பண்ண முடியும், நாம் பேராற்றல்கிட்ட கொண்டு போய் இதை நிறுத்த முடியும். மனசார உங்கள் கண்களுக்குள்ள, ஏன்னா எப்போ வந்து நமக்கு உறுதி தேவைப்படுதுன்னா கண்ணு முன்னாடி வேற ஒன்று இருக்கும்போது மனசுல இன்னொன்று நிறுத்துறது இருக்கு பாருங்க, அந்த அந்த துணிச்சலும் கட்ஸும் தான் நமக்கு வேணும். கண்ணு முன்னாடி இதானே இருக்கு, இதை எப்படி நான் நம்புறது, இதை எப்படி என்னால் உருவாக்க முடியும்னு நம்ம கேட்குற கேள்வி தான் நம்ம தோற்று போகிற இடம்.
இப்போது உங்கள் கணவர் இப்படி இருக்கிறாங்க, இதை நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறீங்க. ஆனால் அதே நேரத்தில் உங்கள் மனசுக்குள்ளே உங்கள் கணவர் எப்படி இருக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அப்படி ஒரு கணவர் உங்கள் மனசுக்குள்ளே நீங்கள் உருவாக்கிட்டு இருக்கீங்க. அந்த உறுதி இருக்குது பாருங்கள், அதுதான் உண்மையிலே will power. அதை நீங்கள் செஞ்சுட்டு பிரபஞ்சத்துக்கிட்ட ஒப்படைச்சிருங்க. நான் என்ன வேணும்னு தெளிவாக பார்த்துட்டேன் அப்படின்னு மனசை விட்டு நீங்கள் ஒப்படைச்சிட்டீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன மனசில் பார்த்தீங்களோ, ஏன்னா நம்மளால் மாற்ற முடியாத யூனிவர்ஸ் பண்ணும். உங்கள் கணவரை சுற்றி சில சூழ்நிலைகளை உருவாக்கும், அவர் மனசுக்குள்ள சில சூழ்நிலைகளை உருவாக்கும், சில கேள்விகளை தூண்டிவிடும். அது எப்படியோ அவரை மாற்றிடும். நம்மளால முடியாது, அதனால முடியும். ஆனால் எதை உருவாக்கணுங்கிறது தெளிவாக நம்ம அதுக்கிட்ட சொல்லணும். அதை விட்டுட்டு நம்ம ஒவ்வொரு நாளும் போய் ஐயோ இவர் இப்படி பண்ணுறாரு, நீ மாற்ற மாட்டேங்கிற, இப்படி பண்ணுறாரு மாற்ற மாட்டேங்கிறேன்னு சொல்லும்போது உண்மையிலேயே நாமளும் என்ன பண்ணுறோம், அவர் அப்படி இருக்கிறது தான் அதுக்கிட்ட சொல்லிக்கிட்டே இருக்கோம். அதை அப்படியே பார்த்துக்கும். அதனால் நான் சொன்னதை கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்க. நன்றி. நாம் ரொம்ப கன்ஃபியூஷனில் இருக்கும்போது பிரபஞ்சத்துக்கிட்ட எப்படி சொல்யூஷன் கேட்கறது? அப்படியே கேளுங்க. எனக்கு வந்து இந்த விஷயம் என்ன பண்ணுறதுனே புரியலை, இங்கிட்டும் தெளிவு கிடைக்க மாட்டேங்குது, இந்த பக்கமும் முடிவெடுக்க முடியலை, நான் என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எனக்கு நீ இதுக்கு ஒரு தீர்க்கமான ஒரு முடிவு சொன்னால் நல்லா இருக்கும் அப்படின்னு மனசார அதை நினச்சிட்டு அந்த கேள்வியை தெளிவாக கேட்கணும். அந்த குழப்பத்தோட அந்த புலம்புற மாதிரிலாம் இல்லாமல் கிளியர் கட்டாக கேட்டுட்டு அமைதியாக இருங்க. நிறைய பேருக்கு உள்ளுணர்வு மூலமாக சொல்யூஷன் வரும். கண்டிப்பாக ஏதாவது ஒரு தாட் வரும். இல்லை நீங்கள் பார்க்காத ஒரு பக்கத்தை அது உங்களுக்கு காட்டும். இந்த பக்கத்தை நீ மிஸ் பண்ணிட்ட, இதை பாரு, இங்கே ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லும். அப்படி இல்லைன்னா சூழ்நிலைகள் மூலமாக சொல்லும், இல்லைன்னா மற்ற மனிதர்கள் மூலமாக சொல்லும், இல்லை நீங்கள் பார்க்குற வீடியோஸ் மூலமாக சொல்லும். ஆனால் கண்டிப்பாக பதில் சொல்லும். அது பதில் சொல்கிற வரைக்கும் நீங்களாக ஒரு முடிவெடுக்காதீங்க. கேள்வி கேட்டிருக்கீங்க இல்லையா, பதில் வரணும்னு நீங்கள் காத்திருக்கணும். காத்திருந்தீங்கன்னா நிச்சயம் அது வழிகாட்டும். அது ஒரு முடிவை நமக்கு வெளிப்படுத்தினதுக்கு அப்புறம் நமக்கு என்ன வேணுங்கிறத நம்ம சூஸ் பண்ணி நாம் கேட்டுக்கலாம், போதுமானது. நாம் நம்ம மனசுக்குள்ள என்ன வேணுங்கிறத முதல்ல தெளிவுபடுத்திக்கணும். நீங்கள் என்ன கேட்டாலும் சரி, இப்போ ஒரு ஒரு வேலைக்கே நாம் ரெடி பண்ணுறோம்னு வச்சுக்கோங்க. ஒரு வேலை வேணும் நம்ம கேட்குறோம் பிரபஞ்சத்துக்கிட்ட, எனக்கு ஒரு நல்ல கம்பெனியில் ஒரு வேலை வாங்கி கொடு அப்படின்னு. அதுக்கிட்ட மனசார ஃபஸ்ட்டு வந்து நமக்கு ஒரு கிளாரிட்டி, என்ன வேலை வேணும், எப்படிப்பட்ட வேலை இருக்கணும், அந்த வேலை மாதம் வந்து நமக்கு என்ன வருமானத்தை கொடுக்கணும், அந்த மாத வருமானம் வந்தால் நமக்கு என்ன மாதிரி ஒரு சூழ்நிலை நடக்கும், அப்போது ஒரு கிளாரிட்டி வரும். சரி, இந்த வேலை நமக்கு ஓகே. அப்போ மனசில், ஏன்னா உங்களுக்கு என்ன வேணுமோ அதை பற்றி நீங்கள் எவ்வளவு தெளிவு ஏற்படுத்திக்கிறீங்களோ அப்போ தான் அது நோக்கமாக மாறும். அது வரைக்கும் நோக்கமாக மாறாது, அது வெறும் தாட் தான், அதுக்கு எந்த பவரும் இருக்காது. அப்போ அதை நோக்கமாக மாறினதுக்கப்புறம் நீங்கள் அப்புறம் கேட்கணும், எனக்கு இந்த மாதிரி இப்படி ஒரு வேலை இவ்வளவு சம்பளத்தில் நான் இத்தனை மணிக்கு இத்தனை மணிக்கு போயிட்டு வர்ற மாதிரி ஒரு வேலை வேணும் அப்படின்னு நம்ம கேட்கணும். கேட்டதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யணும்னு நமக்கு தெரியாது.
ஆனால் திடீர்னு பேப்பரில் ஒரு விளம்பரத்தை பார்ப்போம், இதுக்கு அப்ளை பண்ணால் நல்லா இருக்குமேன்னு தோணும். ஃபோன் பண்ணுவோம், இல்லை மெயில் அனுப்புவோம். அப்புறம் அதே மாதிரி இன்னொருத்தர் மூலமாக இங்கே ஒரு வேலை இருக்குது, நீங்கள் போகிறீங்களான்னு. நம்ம எந்த முயற்சியும் பண்ண மாட்டோம். ஆனால் நம்மளை தேடி ஒன்று ஒன்றா வரும். அதுக்கப்புறம் நம்ம அந்த விஷயங்களை மூவ் பண்ணுவோம். ஆனால் அந்த நேரத்துலையும் பிரபஞ்சம் எனக்கு வந்து வேலையை கொண்டு வந்து தான் கையில் கொடுக்கும், அப்பாயின்மெண்ட் லெட்டரே வரும் அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணக்கூடாது. நிறைய பேர் அந்த மாதிரி என்கிட்ட கேட்குறாங்க, அதுக்காக நான் சொல்கிறேன். அடுத்து என்ன ஸ்டெப்புங்கிறத அது காட்டும். அந்த நேரத்தில் தயங்காமல் யோசிக்காமல், இது வேண்டாம், இது சரியாக வருமா, நம்மளோட இதுக்கு இது சரியாக வருமா அப்படின்னு எல்லாம் பேசாமல், அது காட்டுதா போகலாம், சின்னதோ பெருசோ காரணம் இல்லாமல் அது கொண்டு வராது அப்படின்னு நம்ம முதல்ல அந்த வேலையில் சேரலாம். அதுக்கப்புறம் அது அடுத்தடுத்து அடுத்தடுத்து நமக்கு நம்ம தகுதிக்குரிய படிகள் அது காட்டும், நம்ம போயிட்டே இருக்கலாம். அப்போது தெளிவுபடுத்தணும், அப்போ தான் அது நோக்கமாக மாறும். அதுக்கப்புறம் மனசார கேட்டதுக்கப்புறம் நம்ம காத்திருக்கணும், அது என்ன செய்ய சொல்ல போகுது அப்படின்னு நம்ம காத்திருக்கணும். அது கொண்டு வந்து காட்டும். அந்த நேரத்தில் நம்ம செயல் செஞ்சால் போதும், நாம் நிச்சயமாக கேட்டது அடைஞ்சிடலாம். நன்றி.